Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி பாஸ்டர் தினேஷ் அவர்கள் நம்முடைய சபையில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவருடைய செய்தியை நம்ம நடுவில் அவர் பகிர்ந்து கொள்வார். தயவுசெய்து ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணாத வந்துடுங்க. திங்கக்கிழமை நவஜீவா கன்வென்ஷன் சென்டர் பிடிஏ காம்ப்ளெக்ஸில் மீட்டிங் இருக்கிறது. ஆகையினால தயவு செய்து பிடிஏ காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் இருக்கிற நவஜீவா கன்வென்ஷன் சென்டரில் மீட்டிங் இருக்கிறது. நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். Matthew எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். இவர் எப்படிப்பட்டவரோ என்று ஆச்சரியப்பட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த கூட்டங்களெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். இவர் எப்படிப்பட்டவரோ, இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறாரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அற்புத அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக செய்து முடிப்பார். ஆகினால் இந்த கூட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்க, தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியான ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஒரு திரள் கூட்டத்தை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். ஆண்டவர் கொண்டு வருவார் என்று சொல்லி நம்புகிறோம். ஆகையினால தயவு செய்து மிஸ் பண்ணாமல் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்க. அவரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்து கொண்டிருக்கிற மந்திரக்கட்டு, பில்லி சூன்யம், பிசாசுனுடைய பிடி, சாபக்கட்டுங்க, அசுத்தாவிங்க, பல கிரியைகளிலிருந்து விடுதலை கொடுத்து கர்த்தர் அநேகரை சுகமாக்கி இருக்கிறார். ஒரு எழுப்புதல் வீரனாக கர்த்தர் பாஸ்டர் தினேஷ் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகினால மிஸ் பண்ணாமல் இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அது மட்டும் அல்லாதபடிக்கு இன்னொரு காரியத்தை உங்கள் நடுவில் நான் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த கூட்டத்தில் ஆவியானவர் பலமாக வெளிப்படணும், அற்புத அடையாளங்கள் நடக்கணும், ஒரு நன்மையும் குறைவில்லாமல் கர்த்தர் நிறைவாக்கணும். இதற்கெல்லாம் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அந்த வசனத்தின்படி இவர் எப்படிப்பட்டவரோ என்று ஆச்சரியப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அற்புதங்கள் ஆச்சரியப்படும்படி கர்த்தர் செய்யணும். அதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நல்ல வேலையில் நம்முடைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி ஆச்சரியப்படத்தக்கதான காரியங்களை கர்த்தர் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அக்கினி வெளிப்படட்டும், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். சாந்தா ரபாலா தியாந்தா ரபாலா துடாக்கா ரமசியா. ஆவியானவர் இறங்கி நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. எல்லா தடைகளை உடைத்து கர்த்தர் நிர்மூலமாக்குங்க ராஜா.
ரகாலாமா சியாந்த ரபாலா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமம் மையப்படுவதாக. ஆசீர்வதிங்கப்பா, கர்த்தர் நடத்துங்க. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்படிப்பட்டவரோ என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புத அடையாளங்களை செய்யுங்க. கர்த்தர் நடத்தும், பொறுப்படும், முடிமறையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.